அதை வெட்டி இருந்தா கொஞ்சம் கரெக்டா இருந்திருக்கும். ஓகே, வேற மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. உண்மையாவே உலகத்துல ஏழாவது அதிசயத்தை தாண்டி எட்டாவது அதிசயமா நிறைய தமிழ்நாட்டுல அதிசயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பொள்ளாச்சி வழக்குல அந்த தீர்ப்பு பயங்கரமான தீர்ப்பா இருந்துச்சு. அதை விட இந்த தீர்ப்பு பயங்கரமான தீர்ப்பா இருக்கு. அதாவது ஞானசேகரன் அப்படின்றவன் போன வருஷம் டிசம்பர் மாசம் என்ன பண்ணான் அப்படின்னா, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள உள்ள புகுந்து நைட் டைம்ல ஒரு பொண்ணை நாசமாக்குனான். அவனுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணே கம்ப்ளைண்ட் பண்ண அடிப்படையின் கீழே அவனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி இவ்வளவு நாள் அவன் புழல் ஜெயில இருந்திருக்கான். சோ போன மாசம் மே இருபத்தி எட்டாம் தேதி என்ன சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, இவன் வந்து உண்மையாவே குற்றவாளி தான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஜூன் ரெண்டாம் தேதி இவனுக்கான தண்டனை வந்து நாங்க வந்து வெளியே விடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஜூன் ரெண்டு இவனுக்கான தண்டனை வந்து வெளியே விட்டுட்டாங்க. அதாவது இதுவரை நிறைய பேருக்கு கொடுத்த தண்டனையில இந்த தண்டனை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதாவது எல்லா தண்டனையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உனக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க. சில பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க, அப்புறம் முப்பது வருஷம், நாற்பது வருஷம், இருபது வருஷம் இந்த மாதிரி தண்டனைகள் கொடுப்பாங்க. அந்த தண்டனை காலத்துக்கு உள்ளேயே அவங்க வெளியே வர்றதுக்கான ஒரு ரீசனும் இருந்துச்சுன்னா வெளியே ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது எப்படின்னா, அவன் வந்து ஓகே நான் வந்து ஜென்யூனா இருக்கேன், நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்ற மாதிரி அவனோட நன்னடத்தைகளை பார்த்து அங்க உள்ள போலீஸ்காரவங்க திரும்ப வந்து ரெஃபர் பண்ணி, ஓகே இவன் கொஞ்சம் நல்லா திருந்திட்டான், ஒரு இருபது வருஷம் இருக்க வேண்டியவனும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துல வெளியே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா அப்படி கூட ரிலீஸ் ஆகக்கூடாது இந்த ஞானசேகரன், அவனுக்கு அந்த வாய்ப்பு கூட கொடுக்க கூடாது. சிறையில வந்து எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே கொடுக்க கூடாது. இவன் வந்து முப்பது வருஷம் கன்ஃபார்ம் ஜெயில இருந்தே ஆகணும், இடையில பெயிலையும் வரக்கூடாது, இவன் நல்லவனாவே திருந்தினா கூட வெளியே வரக்கூடாது. இப்படி பண்றதுனால இனிமே தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணு மேல வேற எவனாவது கை வைக்க பயப்படுவான் அப்படின்ற மாதிரி நிறைய சட்டங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட ஞானசேகரன் அவருக்கு முப்பது வருஷம் ஜெயிலு, தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் வழங்கியிருக்காங்க ராஜலட்சுமி அப்படின்ற ஒரு நீதிபதி. இந்த ராஜலட்சுமி நீதிபதி வந்து தனியா வந்து இந்த வழக்கை வந்து விசாரிச்சிருக்காங்க. யாரு மூலியமா விசாரிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை விசாரிக்கல, சிபிசிஐடி கஸ்டடியில இதை வந்து விசாரிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த ஒரு சின்ன வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து இருக்கார்ல, அதாவது ஞானசேகரன், இவர் வந்து திமுகவை சேர்ந்த ஒரு நபர். அதனால அதிமுகவை சேர்ந்த ஒரு நபர் வந்து இவர் மேல கேஸ் போட்டு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடிக்கு மாத்திட்டு இந்த வழக்கை விசாரணை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது சாட்சிகளை வந்து விசாரிச்சு அவங்களோட சாட்சிகளோட ப்ரூஃப்ல வந்து இந்த வழக்கை வந்து இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு நீதியை வழங்கியிருக்காங்க. எந்த எந்த நீதிபதி, அதாவது நீங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, முப்பது வருஷம் வந்து ஜெயில இருக்கணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பொண்ணை வந்து நாசமாக்கிடா அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது. அந்த நீதிபதி ராஜலட்சுமி வந்து எந்த எந்த மாதிரி இது வழக்குகளை வந்து பதி பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் பண்ண சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சின்ன சின்னதா, அதாவது ஒரு தப்பு பண்ணியிருக்கான், இந்த தப்புக்கு பத்து வருஷம் ஜெயிலு பிளஸ் இவ்வளவு ரூபாய் அபராதம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தப்புக்கும் அவன் பண்ண ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் தனித்தனியா வழங்கியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து மாணவியோட விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடந்திருக்கான். அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து ஆசையே கிடையாது இவன் மேல, அதை மீறி அத்துமீறி நடந்ததுக்காக இவனுக்கு வந்து மூணு வருஷம் ஜெயிலு பிளஸ் அபராதம் கிடையாது. பாத்துங்க, ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை போய் மீட் பண்ணி அத்துமீறி நடந்திருக்கான்ல, அதுக்கு மூணு வருஷம் ஜெயிலு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை அவன் வந்து டச் பண்ணதுனால அந்த பொண்ணு வந்து அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணி போக பார்த்திருக்காங்க. சோ அதை வந்து சட்டவிரோதமா தடுத்து நிப்பாட்டி இருக்கான், அதுக்கு மூணு வருஷம் ஜெயிலு. அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாசம் சாரி ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் ஜெயிலு, அதுக்கப்புறமா அந்த பொண்ணை வந்து போக விடாம தடுத்து நிறுத்தினா பாருங்க, அதுக்கு ஒரு மாசம் ஜெயிலு. அது போக வலுக்கட்டாயமா அந்த பொண்ணு போக மூவ் பண்ணிருக்கா, அதையும் தடுத்து நிறுத்திட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து வலுக்கட்டாயமா ஆசைக்கு இணங்க வச்சிருக்கான், அதாவது டார்ச்சர் கொடுத்திருக்கான். எந்த மாதிரி டார்ச்சர் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஆறு மாசமா தான் திரும்ப திரும்ப நம்ம பாத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு ஆசையே இல்லாம ஆசைக்கு இணங்க வச்சதுக்காக பத்து வருஷம் ஜெயில் பிளஸ் பத்தாயிரம் ரூபாய் அபராதம். அப்ப நீங்க வந்து ஒரு பொண்ணை அந்த பொண்ணோட இன்ட்ரெஸ்ட் இல்லாம தொட்டீங்க அப்படின்னு கேட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன தண்டனை அப்படின்றது உங்களுக்கு டீசெண்டா பே புரிஞ்சிருக்கும். பத்து வருஷம் ஜெயிலு பிளஸ் பத்தாயிரம் ரூபாய் அபராதம். அதுக்கப்புறம் உடல்ல வந்து அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிருக்கான், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து அடிச்சிருக்கான். அப்படி உடல்ல வந்து காயத்தை ஏற்படுத்தினதுக்காக ஒரு வருஷம் ஜெயிலு. அதுக்கப்புறம் காயத்தை ஏற்படுத்தி அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியான தொந்தரவுகள் வந்து கொடுத்திருக்கான். அந்த தொந்தரவுகளுக்கு ஏழு வருஷம் ஜெயில் பிளஸ் பத்தாயிரம் ரூபாய். அதாவது அந்த பொண்ணை கடுமையா தாக்குனதுக்காக. அதுக்கப்புறம் பாலியல் வன்கொடுமை முப்பது ஆண்டுகள் தண்டனை குறைப்பு இல்லாமல் ஆயுள், அதாவது முப்பது வருஷம் வந்து அவனுக்கு வந்து வெளியவே வர முடியாது. அது போக பிளஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுத்ததுக்கு ஒரு ஏழு வருஷம் ஜெயிலு, ஒரு பத்தாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் பாலியல் தொடர்பான அந்த ஆதாரங்கள் ஃபுல்லா அழிச்சிருக்கு, அதுக்கு மூணு வருஷம் ஜெயிலு பிளஸ் பத்தாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் அந்தரங்க உரிமைகளை மீறுதல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மூணு வருஷம் பிளஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த மாதிரி மொத்தமா பேக்கேஜா சேர்த்து முப்பது வருஷம் ஜெயில் பிளஸ் தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் வாங்கியிருக்காங்க நீதிபதி ராஜலட்சுமி. இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு? அதாவது ஒருத்தவனுக்கு வந்து இந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தாதான் அடுத்த பொண்களை பெண்களை வந்து தொடரைக்க பயப்படுவான். இப்ப இனிமே இன்னொருத்தவன் வந்து ஒரு பெண்ணை தொடரைக்க என்ன யோசிப்பான்? இந்த மாதிரி தனித்தனியா கொடுத்ததுனால அவன் பயப்படுவான். இந்த பொண்ணை நம்ம தொட்டோம்னா இது இதெல்லாம் நம்மளுக்கு அடிபடும், நம்ம வெளியவே வர முடியாது அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துடணும். கேரளால ஒரு பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தாங்க, எதுக்காக அப்படின்றத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பொண்ணுக்கு வந்து அவரு என்ன சொல்றது, ஒரு பொண்ணு அவனோட லவ் பண்ற பையனை ஜூஸ்ல விஷம் கலந்து குடிச்சு அவனை அந்த பையனை கொண்ட ஒரு காரணத்துக்காக, அதாவது லவ் பண்ண பையனையே விஷம் வச்சு கொண்டதுக்காக மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு கேரளா கவர்மெண்ட் செம்மையா ஒரு மூவ் வந்து எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இன்னும் ஏன் பத்து வருஷம் ஜெயில், இருபது வருஷம் ஜெயில்? எனக்கு இந்த ஒரு விஷயத்தை கேட்க ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா பொள்ளாச்சி தீர்ப்புலாம் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் இதுக்கு தீர்ப்பு வந்துச்சு. ஆனா இதுக்கு ஒரு ஆறு மாசத்திற்குள்ளேயே இவ்வளவு பெரிய ஒரு மூவ்மெண்ட் நடந்து டக்குன்னு இவ்வளவு பெரிய ஒரு நீதி கிடைச்சது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அது வந்து நான் வந்து பிலீவ், அது என்ன சொல்றது, I feel now happy now. இருந்தாலும் ஏன் இன்னும் இந்த மாதிரி சின்ன சின்ன தண்டனைகளை கொடுக்கணும்? அது மட்டும் இல்லாம அந்த ஞானசேகரன் வந்து என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, அதாவது மே இருபத்தி எட்டாம் தேதி அந்த நீ தான் குற்றவாளி அப்படின்றத வந்து அப்ரூவ் பண்ணாங்கல்ல, அப்பம்போதே அவன் அவனோட வாக்குமூலம் படி என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, எனக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்டனையை கம்மியா கொடுங்க, ஏன்னா எனக்கு ஃபேமிலி இருக்கு, எனக்கு அம்மா மட்டும்தான், எனக்கு அப்பா கிடையாது அப்படின்ற மாதிரி அவனோட கோரிக்கையை வச்சாங்க. இதுக்கெல்லாம் இப்ப வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி முப்பது வருஷம் தண்டனை வழங்கிட்டாங்களே. இதுக்கு அவரோட நீதிபதி ஞானசேகரனோட நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வரும்னு எங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரியும், இது வந்து முடிவு கிடையாது, இதுக்கு ஒரு மாசம் எங்களுக்கு டைம் இருக்கு, ஞானசேகரன் வந்து ரொம்பவே தைரியமா இருக்காரு, சீக்கிரமே நாங்க வந்து இவர் வந்து பெயில்ல எடுப்போம், மேல்முறையீடு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஞானசேகரன் அவருக்கு வந்து அவரோட வக்கீல் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, இது என்ன புதுசா இருக்கு. ஏன்னா ஒரு குற்றவாளி, மிகப்பெரிய குற்றவாளி, இங்க குற்றவாளிகளுக்கும் வாதாடுறதுக்கு நிறைய வக்கீல் இருக்காங்க. ஏன்னா அது இந்தியன் லா படி அது வந்து அது அவங்களோட பர்சனல், அதாவது ஒரு நிரபராதிக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கோ அதே மாதிரி குற்றவாளிக்கும் அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு. Because ஏன் அது அப்படி இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, குற்றவாளிகளுக்கும் சம உரிமை வந்து எல்லா இடத்துலயும் கொடுப்பாங்க. இருந்தாலும் இந்த ஞானசேகரன் வழக்குல டிஃப்ரெண்டா வந்து ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க. முப்பது வருஷம் எந்த ஒரு காரணத்தை சொல்லியுமே நீ நல்லவனா இரு, திருந்திட்ட, எப்படி வேணாலும் இரு, என்ன ஆனாலும் சரி, முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் நீ வெளியே வரணும். ஆல்ரெடி இப்பவே அவருக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டோ சம்திங் ஆச்சு. அவர் வெளியே வரும்போது அறுபது வயசு, கிட்டத்தட்ட அவர் வாழ வேண்டிய வயசை ஜெயிலேயே கழிச்சிருவாரு. சோ இதுல இருந்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா முப்பது வருஷம் ஜெயிலு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஈஸியா தெரியும். எந்தெந்த தண்டனை அடிப்படை கீழே இந்த மாதிரி அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை பார்த்து இன்னும் சில பேர் வந்து பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நீதியை வந்து ராஜலட்சுமி அவங்க வந்து கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த கேஸ் இன்னும் முடியல, அவரோட வக்கீல் வந்து மேல்முறையீடு பண்ணுமே அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த பாலியல் ரீதியான பிரச்சனை இப்படி நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல நல்ல தீர்ப்புகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருந்தா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.